Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க, மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்குறீங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டி, சுற்றி ஃபென்சிங் ஓட்ட ப்ராப்பர்ட்டிங்க. 7 மீட்டர் ரோடுடைய ப்ராப்பர்ட்டி. மெயின் ரோட்லேருந்து 50 அடி தள்ளி இருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ள வரைக்கும் 7 மீட்டர் ரோடுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. சுற்றி தென்னந்தோப்பு இருக்குதுங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அருமையான செம்மண் பூமி, நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. டாட்டா கம்பி போட்டு உங்களுக்கு டைமண்ட் வலையெல்லாம் போட்டு உங்களுக்கு ஃபென்சிங் போட்டுருக்குறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கிழக்கு பார்த்துருக்குதுங்க. வாஸ்து படி இருக்குதுங்க. எந்த சைடும் இழுக்காதுங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. ஊர் பக்கத்தில் இருக்குதுங்க. மெயின் ரோடும் ஒரே கிலோமீட்டர் தானுங்க. உங்களுக்கு national highways 1 கிலோமீட்டருங்க. ஸ்டேட் ஹைவே வந்து 50 அடியிலேயே இருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ்க்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து உள்ள வரக்கு 50 மீட்ரு, 50 அடி தானுங்க மெயின் ரோட்லேருந்துங்க. இந்த கல் நட்டிக்கிறாங்க பாருங்க. இந்த கல்லேருந்து இது மட்டும் 7 மீட்டர் ரோடுங்க. அந்த 7 மீட்டர் ரோடு உங்களுக்கு டபுள் ரோட்லேருந்து ஒரு 50 அடி உள்ளே வந்தால் சரிங்க. இந்த ரோடு தானுங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சுற்றியுமே கல் நட்டிக்கிறாங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து 50 அடிங்க. நேஷ்னல் ஹைவேலேருந்து 1 கிலோமீட்டர் தானுங்க. இது பல்லடம் உடுமலை ரோடுங்க, குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 55 லட்சம் ஃபைனல் கேட்டிருக்கிறாங்க. பாருங்கள், இது வந்து 40 அடி ரோடுங்க. ரோடோட அகலம் வந்து 40 அடி இருக்குதுங்க. இந்த ரோட்லேருந்து ஜஸ்ட் 50 அடியில் உங்களுக்கு லேண்டுக்குள்ளே போயிடலாங்க. ஐடியா இருந்தால் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க.